அனைவருக்கும் மதிய வணக்கம். விரிச்சி மேயிற மழையில் காற்றுல நம்ம மலர்களை பாருங்கள். இன்றைக்கி அமாவாசை, சரி பூவெல்லாம் கொஞ்சம் பறிச்சுட்டு போகலான்னு வந்தோம் மாடிக்கு. நான் ஒரு சைடு கொடையை பிடிச்சி பிடிச்சி பறிச்சுட்டு இருந்தேன், கொடை பறந்துடுச்சு. ஹஸ்பண்ட் துணியை போட்டு ஒரு பக்கம் பறிச்சிட்ருக்காங்க. நிறைய பூக்கள்ங்க இன்றைக்கி. இந்த மழையிலையும் புயல்லையும் நம்ம தோட்டம் வாடா மலராக காட்சி அளிச்சிட்ருக்கு. ஒரு சைடு மட்டும்தான் நாங்கள் பறித்தோம், அந்த சைடு போகவே இல்லை. ஏன்னா அதுக்குமே ரொம்ப காற்றடிச்சிது. கடகடன்னு பூவை பறிச்சுட்டு விறு விறுன்னு கீழே இறங்கி வந்துட்டுருக்கோங்க. மதியானம் சமையலுக்கு நம்ம தோட்டத்து முருங்கைக்காய், தோட்டத்து கத்திரிக்காய் சாம்பார், நம்ம தோட்டத்து தேங்காய் பொரியலுக்கு யூஸ் பண்ணியாச்சுங்க. நிறைய பூக்கள்ங்க இன்றைக்கி. ஒரு பக்கம் பறிக்கும்போதே நமக்கு 3 தட்டில் கிடச்சிடுச்சு. பெரிய தட்டில் ஒரு தட்டு, குட்டி தட்டில் ஒன்று, ஒரு தட்டில் காய்கறியும் பூக்களும் கிடச்சாச்சுங்க. போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு மழையாக இருந்தாலும் சரி புயலாக இருந்தாலும் சரி நான் பூக்கிறேன்னு சொல்லி பூத்துட்ருக்காங்க நம்ம பூக்கள். அப்படியே கொஞ்சம் கத்திரிக்காவும் பறிச்சாங்க இன்றைக்கி. அதெல்லாம் வீடு எடுக்க முடியல, மழை பெஞ்சிட்ருக்குது. அந்த கத்திரிக்காவும் பறிச்சுட்டு எல்லாத்தையும் பறிச்சுட்டு கீழே இறங்கி போயிட்டாங்க.